ஊடகங்களில் மூன்று ஆண்டுகளாக இருக்கிறனால எனக்கு நல்லாவே தெரியும். தொடர்ச்சியாக ஜல்லிக்கட்டுக்காக தமிழகம் முழுக்க நாம் தமிழர் கட்சி பெரிய போராட்டங்களை, சட்டங்க விதிகளை மீறி மாடு அவுத்து அவிழ்த்து விடுகிற விஷயங்கள்லாம் கூட தொடர்ந்து பண்ணாங்க. ஆனால் மூன்று வருடங்களாக நீங்க செய்த போராட்டங்கள் பெரிய லெவல்ல மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்குள்ள வராதது. ஆனால் இந்த இளைஞர்களுடைய போராட்டம் மொத்த மொத்தமாக ஜல்லிக்கட்டுக்குன்னு இப்போ இன்னைக்கு ஹிஸ்டரி எடுத்து பார்த்தீங்கன்னா மெரினாவோ அந்த போராட்டம் வந்து நிலைச்சு நிற்கும். உங்களுடைய தொடர் முயற்சிகள் அல்லது நீங்க கொடுக்குற விஷயங்களுக்கு இன்னொரு இடத்துக்கு கிரெடிட் போய் சேருது, இல்லை அதற்கான அறுவடை உங்களால் செய்ய முடியாது அப்படிங்கிற அந்த சூழலை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா ஒரு பிரசன்டான கேள்வி, மதுரையில் நடந்த அந்த சம்பவம் நம்ம பார்க்க முடிஞ்சது. நீ
அதான் அது அது எப்படி எப்படி எப்படின்னா இப்போ இப்போ நம்ம ஒரு விவசாயி ஓசோ ஓசோ சொன்ன மாதிரி தான், அதே தான் எங்கள் அப்பாவும் சொல்கிறார், நம்மாழ்வார், நீ விதைச்சிக்கிட்டே இரு, முளைச்சா மரம், இல்லைன்னா மண்ணுக்கு உரம்ன்றார். அது அது அவ்வளோதான் அது. அப்போ நான் ஓசோ சொல்கிறாரு, நான் ஒரு விவசாயின்ட்டேன், நிறைய விதைகள் இருக்குது, நான் அள்ளி விதைச்சிக்கிட்டே இருக்கேன், எவ்வளோ முளைக்குதோ முளைக்கட்டும்ன்ட்டு. இப்போ அந்த பயிருக்கு தெரியாது விதைச்சது யாருன்னு, ஆனால் விதைச்சு வரப்பில் நிற்கிறேன்ல, எனக்கு தெரியுது ஏன் விதைதான்ட்டு. அது ஒரு மகிழ்ச்சிக்குரியது. எந்த மாதிரி இளைஞர்கள் எழுச்சி கொண்டு தன்னலமற்று கூடி போராடணும்னு நினச்சோமோ அது நடந்துருச்சுங்கும் போது அதை நம்மளை அதை விட பெருமை மகிழ்ச்சி நமக்கு ஒன்றும் இல்லை. அவன் என் பின்னாடி தான் வரணுங்கிறது இல்லை, என்னையே தவிர்க்கலாம், ஆனால் என் அரசியலை தவிர்க்க முடியாதுங்கும் போது அது மகிழ்ச்சிக்குரியது. அதுதான் ரொம்ப முக்கியமானது. அண்ணல் அம்பேத்கர் என்ன சொல்றாரு, நீ கற்பி ஒன்று சேர் பிறகு புரட்சி செய்யுங்கிறாரு. அது வந்து இப்போ நம்ம கற்பிச்சோம், ஒன்று சேர்ந்தான், அதுவே புரட்சி ஆயிடுச்சு. நம்ம புர புரட்சியெல்லாம் அவன் செய்யலை, அவன் ஒன்னானா அதுவே புரட்சி ஆயிடுச்சு. அப்போ இது இதுதான் இருக்கிற அடி காலங்காலமாக இருக்கிற தத்துவ வழியும் சரி, அது நெறி நெறிப்பாடும் சரி. அப்போ அந்த அடிப்படையில் அவங்க வந்து இந்த பிள்ளைகள் வந்து அந்த அந்த பேரெழுச்சியாக போராடினதில் எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. அவங்கெல்லாம் வந்து நம்ம கட்சிக்கு வந்துடணும்னு நமக்கு ஒன்றும் விருப்பம் இல்லை. நான் கூட எல்லாருமே சொல்கிறாங்க, இதுக்கெல்லாம் மாணவர்கள் போராட மாட்டாங்கன்னா எனக்கு கேள்வியை வச்சாங்க, இதுக்கெல்லாம் ஏன் இந்த மாணவர்கள் வரலைன்னு. கடலில் எண்ணெய் கொட்டினதுக்கு நான் போனேன், ஏப்பா அதுக்கெல்லாம் போராடின பிள்ளைங்க இந்த எண்ணெய் எழுறது. நான் கேட்டேன், எல்லாத்துக்கும் மாணவன் வரணும்னா அப்புறம் மந்திரி எதுக்குன்னு கேட்டேன் நான். மாணவன் அவன் வேலை படிக்கிறது ஒரு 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 போராட்டத்துக்கு வர்றாங்கிறதுக்காக ஒவ்வொன்றுக்கும் ஓடியாந்து ஓடியாந்து போராடுன்னா கஷ்டம். அதுவும் தமிழ்நாட்டில் இருக்கிற பிரச்சனைக்கு மாணவன் போராடிக்கிட்டே இருக்கணும்னா பள்ளிக்கூடம் கல்லூரிக்கே போக முடியாது, அப்படி இருக்குது பிரச்சனை. அதில் நமக்கு ஒரு மகிழ்ச்சி தான்.
தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகளை வந்து